Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்ஜிஆரும் இந்தி நடிகையும் கவர்ச்சியாக நடித்த படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுக்கு பிறகு எம்ஜிஆர் நிறைய படங்களில் லதாவுடன் ஜோடியாக நடித்தார். பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடின. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சத்யா மூவிஸ் சார்பாக ஆர் எம் வீரப்பன் இதயக்கனி படத்தை தயாரித்தார். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக வேறு ஒரு புது நடிகையை போடுவோம் என திட்டமிட்டு இந்தியில் கவர்ச்சியாக நடித்து கொண்டிருந்த ராதா சலூஜாவை எம்ஜிஆருக்கு ஜோடியாக இதயக்கனி படத்தில் நடிக்க வைத்தார்கள். இந்த படம் முழுவதும் ராதா சலூஜா பெரும்பாலும் கவர்ச்சியாகவே நடித்திருப்பார். இந்த படத்தில் இதிலே இதிலே தேன் வேண்டும் என்று ஒரு பாடல் காட்சி வரும். இந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆரும் ராதா சலூஜாவும் பாடுவது போல் அமைந்திருக்கும். இந்த படத்தில் மிக மோசமாக ராதா சலூஜா நடித்திருப்பார். இன்னும் மோசமாக அருவருக்கத்தக்க காட்சியெல்லாம் இந்த படத்தில் வரும். இந்த காட்சிகளுக்கெல்லாம் எம்ஜிஆர் எப்படி ஒப்புக்கொண்டார் என்றே தெரியவில்லை. எம்ஜிஆரின் இமேஜுக்கு இப்படிப்பட்ட அசிங்கமான காட்சிகளெல்லாம் தேவையில்லை. ஆனாலும் காலத்துக்கு தகுந்தாற்போல் படு கவர்ச்சியை இந்த படத்தில் புகுத்தியுள்ளார் இயக்குனர் ஏ ஜெகநாதன். மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த இதயக்கனி படத்தில் தான் இந்த பாடல் காட்சி அமைந்திருக்கிறது. எம்ஜிஆர் இப்படியும் நடிப்பாரா என அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசவும் பட்டது. இதயக்கனி நன்றாக ஓடியதால் அடுத்து இன்று போல் என்றும் வாழ்க என்ற படத்திலும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ராதா சலுஜாவையே போட்டார்கள். இந்த படம் நூறு நாள் ஓடியது. எம்ஜிஆரும் ராதா சலூஜாவும் இரண்டு படங்களில் ஜோடியாக நடித்துள்ளனர். ஆனால் இரண்டுமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.